வணக்கம், நான் உங்கள் ஒரு சிலன். இது உங்கள் Mister Rishabam Tamil voice book universe. இன்றைக்கி நான் என்ன புத்தகம் கொண்டு வந்திருக்கேன்னா, பொன்னியின் செல்வன் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதி சும்மா வேர்ல்டு ஃபுல்லாக தமிழர்களினுடைய பெருமையை கொடிகட்டி பறக்க விட்டவர் தான் பேராசிரியர் கல்கி. அவர் எழுதின நிறைய புத்தகங்களுக்கு மத்தியில் எனக்கு மாட்டின ஒரு புத்தகம் தான் மயில் வெளி மான். அந்த காலத்தில் இருந்த சில எழுத்தாளர்கள், உதாரணத்துக்கு நம்ம பேராசிரியர் கல்கி, எழுத்தோவியர் சாண்டில்யன், அப்படியானவங்க சில டைம்ஸில் வித்தியாசமாக கதை எழுதுறது உண்டு. எப்படின்னா, ஒரு புத்தகத்தில் மூணு கதை, நாலு கதை அல்லது ரெண்டு கதை அப்படி போட்டு போட்டு எழுதுவாங்க. அந்த புத்தகத்தில் இருக்க முதலாவது கதையோட தலைப்பை தான் புத்தகத்தோட தலைப்பாகவும் வச்சுருப்பாங்க. அந்த மெதட்டில் எழுதப்பட்ட புத்தகம் தான் மயில் வெளிமான். சும்மா சொல்லக்கூடாதுங்க, சும்மா லட்டு லட்டாக எழுதி வச்சிருக்காருங்க கதையை. ஸ்டோரி நம்பர் ஒன்று, மயில் வெளிமான். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த ஸ்டோரிக்கு ஒன் லைன்லாம் சொல்ல முடியாதுங்க, நேரடியாக ஸ்டோரிக்குள்ளேயே போயிடலாம். அன்னைக்கு விழுப்புரத்துலேருந்து சென்னைக்கு காரில் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் போய்க்கிருக்காரு. எழுத்தாளரோட பேர் என்னன்னு புத்தகத்தில் சொல்லலை, பெரும்பாலும் பேராசிரியர் கல்கியாக தான் இருக்கணும். அந்த டைமில் எவ்வளோ வேகமாக போகக்கூடாதோ அவ்வளோ வேகமாக அந்த காரை போய்கிட்டு இருக்கு. வேகத்தை குறைப்பா அப்படின்னு டிரைவர்கிட்ட எத்தனை தடவை சொன்னாலும் வண்டியை அவரால் மெதுவாக ஓட்டவே முடியலை. ஏன்னா அது பிரிட்டிஷ்காரங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு பழக்கப்பட்ட வண்டியாம், அதனால தான் அவ்வளோ வேகமாக போகுதாம். திடீர்னு ரோட்டுக்கு நடுவில் ஒருத்தர் நின்றுக்கிட்டு இந்த வண்டிக்கு கையை காட்டிக்கிட்டே இருக்கும்போது டிரைவர் நம்ம ரைட்டரை பார்த்து, என்னங்க ஆளு மேலே ஏற்றட்டுமா இல்லை ஒதுக்கிக்கிட்டு போகட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. அட நீ வேற ஏன்பா, ஏதாவது அவசரமாக இருக்க போகுது, ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு எங்கேயும் போவாங்களா இருக்கும், கொஞ்சம் நிப்பாட்டுவேன் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்ட சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது சார், நீங்கள் வேற, எவனாவது காரை நிப்பாட்டி சிகரெட் பற்ற வைக்கிறதுக்கு நெருப்பட்டி இருக்கான்னு கேட்பான் அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் நம்ம எழுத்தாளரோட தொல்லை தாங்க முடியாமல் டிரைவர் அப்படியே ஓரங்கட்டி வண்டியை நிப்பாட்டுறாரு. அந்த ரோட்டில் நின்றுட்டு இருந்த மனுஷன் திடீர்னு ஓடி வந்து, ஐயா நீங்கள் இந்த வீதி வழியாக தான் போகிறீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன், அதனால தான் உங்களை சந்திக்கிறதுக்காகவே இங்கே இருக்கேன். நான் உங்ககிட்ட ரொம்ப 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 முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஏறி உக்காந்துக்கிறாரு. நான் இடையில தாம்பரத்தில் இறங்கிடுவேன், தாம்பரத்துக்கு இந்த வண்டி போகிறதுக்குள்ளே நான் சொல்ல வந்த விஷயத்த உங்களுக்கு சொல்லி முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த காரில் ஏறி உட்கார்றாரு. நம்ம எழுத்தாளருக்கும் இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது. சரி என்னென்னு தான் விசாரிப்போமே அப்படின்ட்டு காரில் ஒன்றா கூட்டிகிட்டு போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி என்னங்க அவ்வளோ அவசரமாக என்கிட்ட என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு நம்ம எழுத்தாளர் கேட்க, இல்லைங்க பழந்தமிழ் நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மூலமாக ஒரு கதை எழுதலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்காக நான் உங்களை சந்திக்கணும் அப்படின்னு நிறைய தடவை முயற்சி பண்ணேன், ஆனால் அது சாத்தியமாகலை. ஆறு மாதத்துக்கு முன்னுக்கே செத்து போயிருக்க வேண்டிய நான் அந்த அதிசயத்தை பார்த்ததை உங்ககிட்ட தான் சொல்லணும் அப்படிங்கிறது விதி போல இருக்குது. ஏன்னா அதை உங்களால் மட்டும்தான் வெளி உலகத்துக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற கதையை தாம்பரத்துக்கு போகிறதுக்குள்ளே சொல்லி முடிச்சிடுறேன்னு சொல்லியிருக்கேன். டிரைவர் வண்டியை ஓட்டுன்னு போகிற வேகத்தை பார்த்தா தாம்பரம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும் போல இருக்குது, அதனால நான் உடனே ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதையை ஆரம்பிக்கிறாரு. ஒருவேளை இந்த கதையில் நீங்கள் மயங்கி போய் இந்த கதையை ஒரு காலத்தில் நீங்கள் கதையாக எழுத போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த கதை கற்பனைக்காக மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்துவதற்காக இல்லை அப்படின்னு எழுதிருங்க அப்படின்னு சொல்ல நம்ம எழுத்தாளருக்கும் அந்த கதையை கேட்கறதுக்கு ஒரு ஆர்வம் வந்துடுது. சரி, என்னதான் சொல்கிறான்னு பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி கதையை கேட்க ஆரம்பிக்கிறாரு. நாமளும் அவர் கதை சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூலேயே கதையை பார்க்கலாம். சுமார் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் என்னோட பேரை நீங்கள் பத்திரிகைகளில் எங்கேயும் பார்த்துருக்கலாம். அமெரிக்காவிலிருந்து ஆஸ்திரேலியா வழியாக இந்தியாவுக்கு பிரயாணமான ஒரு ஆகாய விமானம் காணாமல் போய் பல நாள் வரைக்கும் இன்னதுதான் அப்படின்னு ஒரு விஷயம் தெரியாமல் இருந்துச்சு இல்லையா? அந்த விமானத்தில் பிரயாணம் செஞ்சவங்களில் ஐபிதாவிலிருந்து மதிவாணன் எம்ஏ அப்படிங்கிற பேரும் இருந்திருக்கும். அது நான் தான். ஆறு மாதத்துக்கு முன்னால் ஒரு முக்கியமான ஆராய்ச்சி கோஷ்டியோடு சேர்ந்து அமெரிக்காவுக்கு போனேன். இந்தியாவிலிருந்து இப்போ பல நிபுணர் கோஷ்டிகளும் கலைஞர் கோஷ்டிகளும் உலகத்தில் உள்ள பல பல நாடுகளுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த நாட்டில் உள்ள அபிவிருத்தி திட்டங்களையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன மெத்தடில் செய்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம நாட்டையும் முன்னேற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அப்படி ஒரு விஷயமா தான் நானும் என்னோட சகாக்களும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு போயிருந்தோம். நாங்கள் போகிறதுலேருந்து திரும்பி வார வரைக்கும் அங்கே என்னென்ன செலவு இருக்கோ அத்தனை செலவுக்கும் சேர்த்து எங்களுக்கு சும்மா இருபத்தையாயிரம் ரூபாவை இந்திய சர்க்கார் எங்களுக்கு கொடுத்துருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நாங்கள் அங்கே போனப்போ எங்களால் அந்த முயற்சியை ஒழுங்காக பண்ண முடியலை. ஏன்னா அமெரிக்க காலநிலை சூழ்நிலை அப்படி இருந்தது. ஆனால் எங்களால் போன கையோட திரும்பி வர முடியலை. ஏன்னா இந்திய சர்க்கார்கிட்டேருந்து வாங்கின இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்காக ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட எங்களோட டீம் அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு ஒவ்வொரு நாடுகளுக்காக போய் அங்கே வேறு ஏதாவது விஷயங்கள் கிடைக்குதா, அப் அந்த விஷயங்கள்லேருந்து ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு வர்றதுக்காக நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில் பிரிஞ்சு போனோம். அந்த ஆசையில் தான் நானும் பல யோசனைகளுக்கு அப்புறம் சரி ஆஸ்திரேலியாவுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியாவுக்கு போகிறதுக்கு ஆகாய விமானத்தில் ஏறி உக்காந்தேன். ஆனால் கடவுளோட விருப்பம் வேற மாதிரி இருந்திருக்கு. பழம் தமிழர் நாகரிகத்தை பற்றிய ஒரு அற்புதமான ஒரு உண்மையை என் மூலமாக உலகத்துக்கு வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது அந்த கடவுளோட சித்தம் அப்படிங்கிறது எனக்கு அந்த டைமில் தெரியலை. எனக்கு மட்டுமே தெரிஞ்ச இந்த உண்மை எனக்கு அப்புறம் யாருக்குமே தெரியாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் நான் உங்களுக்கு இதை சொல்கிறதுக்கு இவ்வளோ அவசரப்பட்டுட்ருக்கேன். நான் புறப்பட்டு போன விமானம் பசிபிக் கடலுக்கு மேலே பறந்து போயிட்டு இருந்தது. நான் மேலேருந்து பசிபிக் கடலை பற்றியும் அதோட அழகையும் ஆபத்தையும் பற்றி யோசிச்சுட்டே போயிட்டுருக்கப்போ திடீர்னு சூறாவளியில் மாட்டின மாதிரி நான் போன விமானம் தடால் புடால்னு ஆட ஆரம்பிச்சுது. விமானத்தோடு சேர்ந்து எங்கள் உயிரும் ஊசலாட ஆரம்பிச்சிருச்சு. வேற வழியே இல்லை, எல்லாரும் கடலில் குதித்து தப்பிக்க வேண்டியது தான் அப்படின்ட்டு எல்லாரும் முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் எனக்கு கடலில் குதிக்கிறதுக்கு மனசே வரலை. ஏன்னா விமானத்திலிருந்து சாகிறதும் ஒன்று தான், கீழே பசிபிக் கடலில் குதித்து அங்கே இருக்கிற மீன்களுக்கு இரையாகி சாகிறதும் ஒன்று தான். பேசாமல் இங்கேயே இருந்துருவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் யோசித்து பார்த்தப்போ எனக்கு எப்போவோ எங்கவோ படித்தது கொஞ்சமாக பொறித்துட்ட ஆரம்பிச்சது. நான் பசிபிக் கடலில் விழுந்ததுக்கப்புறம் தப்பித்தவறி அங்கே இருக்கிற எங்கேயாவது ஒரு தீவுல போய் ஒதுங்கிட்டேன்னா, அந்த தீவுல இருக்கிற மனிதர்கள் என்னையை காப்பாற்றிட்டாங்கன்னா அப்படின்னு ஏதோ ஒரு நப்பாசையில் பரசூட்டை போட்டுக்கிட்டு கடலில் குதிச்சுட்டேன். மரணம்னா என்னன்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. நான் விழுந்தது மட்டும்தான் எனக்கு கொஞ்ச நேரம் ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் நான் கண்முழிச்சு பார்த்தப்போ ஒரு கரையோரமாக வாய் முழுக்க உப்பு தண்ணியோடு படுத்து கிடந்தேன். ஆண்டவா, இந்திய சர்க்கார்கிட்ட இருந்து நான் வாங்கின இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஏதாவது ஒரு வேலை பார்த்தே ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் இல்லையா? அதை கடமையாக்குறதுக்காகவே ஆண்டவன் என்னை உயிர் பிழைக்க வச்சுட்டான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த தீவில் இருக்கிற ஒரு சின்ன குன்றுக்கு மேலே ஏறி நின்றுக்கிட்டேன். விமானத்தில் போகிறபடியாக விமானத்திலிருந்தே வெளி அழகை ரசிக்கிறதுக்காக நான் எப்போவுமே என் கூட பைனாகுலர் வச்சுக்குவேன். ஆனால் அது என்னவோ தெரியலை, அதுக்கும் அதிர்ஷ்டம் இருந்ததோ என்னவோ, இத்தனை சாகசங்களுக்கு மத்தியில் ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் அதுவும் என் கழுத்தோடையே மாட்டிக்கிட்டு இருந்தது. பைனாகுலரை எடுத்து நான் வந்த விமானம் கடல் பக்கத்தில் எங்கேயாவது கிடக்கா அப்படின்னு பார்த்தேன். பார்க்குறப்போ எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. தெய்வமே, ஏன் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி கதிகலங்கும்படியான ஒரு காட்சியை அங்கே பார்த்தேன். நாங்கள் வந்த விமானம் நடுக்கடலில் விழுந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமுங்கிக்கிட்டு இருந்தது. அதிலிருந்த பிரயாணிகள் சிலர் வெளியேறி கடலில் நீந்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மறுகணத்தில் ஒரு பிரம்மாண்டமான மகர மீன் கூட்டம் அப்படியே அவங்கள சூழ்ந்து அவங்கள அப்படியே கடிச்சு தின்னு கதறி கொதறத என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். அப்படியே என் கண்ணை நான் இருந்த தீவோட வலது பக்கத்தில் இருந்த இன்னொரு தீவு மேலே செலுத்தினேன். ஆனால் அங்கே பார்க்கக்கூடாத இன்னொன்னையும் பார்த்துட்டேன். அங்கே நரமாமிசம் சாப்பிட்ற காட்டு மிராண்டி மனிதர்கள் இருந்தாங்க. அவங்க அன்னைக்கு என்னவோ நெருப்பை மூட்டிக்கிட்டு சுற்றி சுற்றி ஆடிக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. என்னென்னு கொஞ்சம் உத்து பார்த்தப்போ எனக்கு பக்கத்தில் இருந்த பஞ்சாபி நண்பர் வாடின முகத்தோடு அங்கே தான் இருந்தார். மனுஷன் அவசரத்தில் அங்கே லேண்ட் ஆகிட்டாரு போல இருக்கே. நான் இறங்கின தீவுலையும் அப்படிப்பட்டவங்க தான் இருக்காங்களோ என்னவோ, கடவுளே. இப்படி நான் தீவிரமாக யோசிச்சுட்டு இருந்தப்போ அங்கே விமானத்தில் வந்தவங்க எல்லாரையும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சுறா மீன்கள் எல்லாம் தூரத்தில் நான் நிற்கிறத பார்த்துட்டு என்னை நோக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. என்னவோ பெரிய படையே வர மாதிரி இருந்தது. அது வார வேகத்தில் அலையெல்லாம் எழும்பி முன்னுக்கு வர கொஞ்சம் நின்னுனா என் கதை கந்தல் அப்படின்ட்டு ஓடி போய் இன்னொரு குன்று மேலே ஏறிக்கிட்டேன்.
நான் அந்த சுறா மீன்கள் கூட்டத்துக்கிட்ட இருந்து தப்பி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் எனக்கு முன்னுக்கு மிகப்பெரிய செவரு இருந்தது.
அண்ணாந்து பார்த்தா உச்சியே தெரியாத அளவுக்கு அவ்வளோ பெரிய செவரு. இந்த சுவரை கண்டவுடனே எனக்குள்ள மிகப்பெரிய திருப்தி வந்தாலும் கூடவே பயமும் வந்துருச்சு. அந்த செவத்துக்கு அங்கிட்டும் நரமாமிசம் தின்னுற மனிதர்கள் இருப்பாங்களோ அப்படின்னு. ஆனால் இந்த தீவில் தனியாக கிடந்து சாவறதுக்கு பதிலாக அவங்களோட சேர்ந்தாவது சாவலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செவத்துக்குள்ளே போகிறதுன்னு முடிவு பண்ணேன். தொடர்ந்து மயில் விழிமானோட கதையை நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.